அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிவீர் பொய்யில்லை கண்ட உண்மை. வாழ்க வளமுடன். வணக்கம். அதாவது காலத்தே பயிர் செய் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம கிராமங்களில். காலத்தே பயிர் செய்யினா என்ன காரணம் அப்படின்னா, எப்போ எந்த பொருளை மண்ணில் போட்டால் விளையும் அப்படிங்கிற தத்துவம் தெரிஞ்சாதான் நீங்கள் விவசாயியாகவே இருக்க முடியும். அதாவது எல்லா நேரத்துலையும் ஒரே பயிர் அப்படிங்கிறது வெளி வந்துடாது இல்லையா? அதுக்காக அதே மாதிரி தான் எந்த செயல் செஞ்சாலும் அந்த செயலுக்கான நன்மை தீமைகள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது குழப்பத்தை தீர்க்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடக்கலை பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் கிரக இணைவுகளால் உண்டாகக்கூடிய நன்மை தீமைகளை ரொம்ப பெருசாக எடுத்து சொல்லுது. அந்த இணைவுகள் யோகங்கள் அப்படிங்கிறதுக்கு ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. பெரும்பாலும் ஜோதிடத்தில் இந்த யோகங்கள் அப்படிங்கிறது பிரதானப்படுத்தப்பட்டும் இருக்கு. அப்படி சில நேரங்களில் ஒரு யோகம் அப்படிங்கிறது நன்மை நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அதற்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒரு கருத்து இருக்கும். இதுலேயும் யோகங்கள் அப்படிங்கிறது ரெண்டு வகை உண்டு. லக்கினத்திற்கு யோகத்தை செய்யக்கூடிய அமைப்புகள் சில, சந்திரனை வலுவூட்டி சந்திரனிடமிருந்து இருக்கக்கூடிய அமைப்புகளில் ராசிக்கு யோகத்தை செய்யக்கூடிய அமைப்புகள் சில. இதில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான யோகம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு முகநூலில் இந்த காணொளி கிடைச்சதுன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. சக்தி உமையவள் ஜோதிட பயிற்சி பள்ளி திருவாரூர் சார்பாக பார்த்தீங்கன்னா புதிய ஜோதிட வகுப்புகள் நிறைய கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துலேருந்து ஒரு புதன்கிழமை பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணுறோம். நம்ம ஜோதிட வகுப்புகள் அப்படிங்கிறது ஜாதகம் எழுதுறதுக்கு சொல்லி கொடுப்போம், அதை அப்படியே பலனா எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது சொல்லி கொடுப்போம், முகூர்த்தம் பார்க்கறதுக்கு சொல்லி கொடுப்போம், அப்புறம் திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு சொல்லி கொடுப்போம், சின்னதாக அதாவது வாஸ்துகளை பற்றிய ஒரு சில விஷயங்கள் இப்படின்னு ஒரு தொழில்முறை ஜோதிடருக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நம்ம பயிற்சி வகுப்புல இருக்கும். பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு புதன்கிழமையும் நைட்டு 8 to 10 இருக்கும், ஜூமில் இருக்கும். மொத்தம் 10 மாதம் கிளாஸு. நீங்கள் 10 மாதம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு படித்ததுக்கான சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அதாவது தேவைப்படக்கூடியவங்க என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டுக்கோங்க. இன்றைய பதிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சகட யோகம்னா என்ன, இதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதனுடைய நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறத என்ன பண்ண போகிறோம் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
அதாவது சகட யோகம் அப்படிங்கிறது லக்கினத்தை அடிப்படையாக வைத்து தீர்மானிக்கப்பட்ட யோகம் இல்லை. சகட யோகம் என்பது லக்கினத்தை அடிப்படையாக வைத்து தீர்மானிக்கப்பட்ட யோகம் இல்லை, ராசியின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்ட யோகம். அந்த யோகத்துக்கான விதி என்ன சொல்லுது அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். ஒரு ஜாதக வரைபடத்தில் சந்திரன் எங்கு எழுதப்பட்டுள்ளதோ அது அவருக்கான ராசியாக வரும். ஒரு ஜாதக வரைபடத்தில் சந்திரன் எங்கு எழுதப்பட்டுள்ளதோ அது அவருக்கான ராசியாக வரும். நிறைய நேரங்களில் லக்னம் வலுவாகிறதோட மட்டுமல்ல, ராசியும் வலுவாக இருந்தாதான் அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய முழு நன்மைகளையும் ஜாதகர் அனுபவிக்க முடியும். அதாவது லக்னத்தை சுபகிரகங்கள் பார்க்கறது, லக்னத்துக்கு சுபகிரகங்கள் கேந்திர கோணங்கள்ல இருக்கிறது எப்படி நன்மையோ, சில நேரங்களில் ராசிக்கும் சுபகிரகங்கள் வலிமையாக நிற்கணும். ராசிக்கும் கேந்திரங்கள் கோணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கெடுத்து, ராசினா சந்திரன் நிற்கிறது 1ன்னு எடுத்தீங்கன்னா சந்திரன் நிற்கிற இடத்துல இருந்து 1 5 9 ராசிக்கு கோணம். சந்திரன் நிற்கிற இடத்துல இருந்து 1 4 7 10 ராசிக்கு கேந்திரம். சந்திரன் நிற்கிற இடத்துல இருந்து 2 11 பார்த்தீங்கன்னா ராசிக்கு உபஜயஸ்தானம். சந்திரன் நிற்கிற இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா 3 6 8 12 ராசிக்கு மறைவு ஸ்தானம். இப்படி இந்த ராசிக்கும் சில நன்மை தீமைகளை பொருத்தி பார்த்தாதான் ஒரு ஜாதகத்துல ஒரு ஜாதகர் அடையக்கூடிய நன்மைகள் ரொம்ப அதிகமா இருக்குமா குறைச்சலா இருக்குமான்னு கண்டுபிடிச்சிக்க முடியும். ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு ஜாதக வரைபடத்தில் யோக தசைகள் பயணப்பட்டால் கூட, ஒரு ஜாதக வரைபடத்தில் யோக தசைகள் பயணப்பட்டால் கூட கோட்சாரமும் ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டுமே, கோட்சாரமும் ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டுமே அந்த தசையால் அந்த ஜாதகர் முழுமையான நன்மைகளை அனுபவிக்க முடியும். ஒரு ஜாதக வரைபடத்தில் லக்கின யோகி தசை நடைபெற்றாலும் கூட அந்த நேரத்திலும் கோச்சாரம் முழுமையான ஒத்துழைப்பு நல்ல பலன்களை வழங்கினால் மட்டுமே அந்த யோக தசைக்கான முழு நன்மைகளையும் ஜாதகர் அனுபவிக்க இயலும். அப்ப ராசியும் முக்கியம். இப்ப சகட யோகம் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது ஒரு ஜாதக வரைபடத்தில் சந்திரன் ராசிக்கு, அதாவது சந்திரன் நிற்கக்கூடிய இடத்திலிருந்து மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்லப்படக்கூடிய 3 6 8 12, நான் சொல்றது ஜனனகால ஜாதகத்துல ஒருவருடைய ராசிக்கு 3 6 8 12 சந்திரன் மறைந்த நிலையில் அமர்ந்திருந்தால் அது ஜனனகால ஜாதகத்தில் அந்த ஜாதகர் சகட யோகத்தில் பிறந்ததாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. ஒரு ஜாதக நோட்ல சந்திரனுக்கு 3 6 8 12, ராசிக்கு 3 ராசிக்கு 6 ராசிக்கு 8 ராசிக்கு 12.
இங்கெல்லாம் போய் சந்திரன் அமர்ந்திருந்தது அப்படின்னா அந்த ஜாதகத்துல சகட யோகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சகட அப்படின்னா என்ன சொல்றது அப்படின்னா மறையிறது, உருள்றதுன்னு பொருள் உண்டு. சகட அப்படின்னா மறையிறது, உருள்றது அப்படின்னு பொருள் உண்டு. இது எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா ஜனனகால ஜாதகத்துல சந்திரனுக்கு குரு மறைஞ்சிருச்சு அப்படின்னா பெரும்பாலான காலங்கள் அவங்களுக்கு வளர்ச்சிகள் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு மூல நூல்கள்ல பதிவுகள் இருக்கு. ஒரு ஜாதக வரைபடத்துல ராசிக்கு குரு மறைஞ்சிருச்சு அப்படின்னா பெரும்பாலான காலங்கள்ல வளர்ச்சிகள் இருக்கிறது இல்லை அப்படின்னு என்ன இருக்கு, மூல நூல்கள்ல வழிகாட்டுதல் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கடன் அழுத்தம் இருக்கும், நிறைய பிரச்சனைகளை அந்த ஜாதகத்துல இயல்பாவே அந்த ஜாதகர் சந்திக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சகட யோகம் அப்படிங்கிறது ஜனனகால ஜாதகத்துல ராசிக்கு சந்திரனுக்கு குரு மறைந்த நிலையில் இருந்தால் அதற்கு சகட யோகம் என்று பெயர். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்கு, என்ன அப்படின்னா ராசிக்கு மட்டுமல்ல, அதாவது ஜனனகால ஜாதகத்தில் ராசிக்கு மட்டுமல்ல, கோச்சார நிலையிலும் உங்களுடைய ஜனனகால ராசிக்கு, அதாவது உங்களுடைய ஜென்மா ராசிக்கு சந்திரன் கோச்சாரத்துல 3 6 8க்கு 12க்கு மறைஞ்சிட்டாரு அப்படின்னா அப்பையும் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் தடைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஜோதிடம் படிக்கக்கூடிய உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விலாவரியா சொல்லணும் அப்படின்னா குருபலம் சொல்லி ஒரு ஜோதிட விதி உண்டு. குருபலம் அப்படின்னு ஒரு ஜோதிட விதி உண்டு. ஒரு ஜாதக வரைபடத்தில் ராசி, ராசிக்கு 2, ராசிக்கு 4, ராசிக்கு 7, ராசிக்கு 9, ராசிக்கு 12 இங்கெல்லாம் குரு பகவான் பயணப்பட்டால் ஒரு ஜாதக வரைபடத்தில் ஜனன ராசியோடு ஜனன ராசியின் மீது ஜனன ராசிக்கு 2ஆம் இடத்தில், ஜனன ராசிக்கு 4ஆம் இடத்தில், ஜனன ராசிக்கு 7ஆம் இடத்தில், ஜனன ராசிக்கு 12ஆம் இடத்தில் இங்கெல்லாம் குரு பகவான் பயணப்பட்டால் அந்த காலத்துக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா குருபல காலம். திருமணம் நடக்கும், வருமானத்துல உயர்வுகள் இருக்கும், கொஞ்சம் வீடு வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் கோச்சாரப்படி அந்த ஜாதகத்துல நடக்கும் அப்படிங்கிறது குருபலத்துக்கான தன்மை. இப்ப இங்க என்ன வருது அப்படின்னா ஒருவருடைய ஜென்ம ராசிக்கு கோச்சாரத்தில், ஒருவருடைய ஜென்ம ராசிக்கு கோச்சாரத்தில் குரு பகவான் மறையும் பொழுதும் அதில் கோச்சார சகடை உண்டாகிறது. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த காலத்துல, அதாவது ராசிக்கு குரு மறையிற காலத்துல திருமண முயற்சிகள் பண்ணா என்ன பண்ணாது, நடக்காது. உத்தியோக உயர்வுக்கு முயற்சி பண்ணா நடக்காது. இடமாற்றத்துக்கு முயற்சி பண்ணா நல்லதில்லை, வருமானம் கொஞ்சம் தடைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார குரு பகவான் மறைந்த நிலையில் இருக்கக்கூடிய காலங்களும் சகடை யோக காலங்கள் என்று சொல்லப்படுகிறது. மேற்படி காலங்களிலும் திருமண தடை, வளர்ச்சி தடை, முன்னேற்ற தடை, கடன் அழுத்தம் இவைகளெல்லாம் உண்டாகும் என்ற வழிகாட்டுதல் உள்ளது. இப்ப இதுல படிக்கிறவங்க, ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அப்ப இதுல எதை நம்ம பிரதான விதியா எடுத்துக்கிறதுனா, ஜனனகால ஜாதகத்தில் ராசிக்கு குரு மறைவது என்பது சற்று அவயோகம் என்றாலும் கூட ஒரு சில நிலைகளில் அது மிகப்பெரிய தடுமாற்றத்தை, போராட்டத்தை தருவதில்லை. எனவே ஜனனகால ஜாதகத்திற்கு சகட யோகம் பரிசீலிக்கப்பட தேவையில்லை. ஜனனகால ஜாதகத்திற்கு சகட யோகம் பரிசீலிக்கப்பட தேவையில்லை. ஒரு ஜாதக வரைபடத்தில் திருமணம் எப்பொழுது நடக்கும் என்கின்ற குருபல கேள்வியைப் போலவே கோச்சாரத்திலும் ஒரு ராசி முழுமையான நன்மைகளை அனுபவிக்க சகட யோகத்தை பார்க்கலாம். பெரும்பாலும் கிராமத்தில் ஜோசியம் பார்க்குறவங்கன்னா சகடை போனதுன்னா கல்யாணமே பண்ணாதீங்க, வெயிட் பண்ணி 6 மாதம் 1 வருஷம் தானே பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்போ சகட யோகம் என்பது ராசிக்கு பிரதானமாக பார்க்க வேண்டிய யோகம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.